டிஜிட்டல் அனுபவத்தை பற்றி மிகச்சிறந்த முறையில சைமன் அவர்கள் பேசினாங்க. அவங்க கேட்ட எல்லா கேள்விக்கும் ஏறக்குறைய பதில் சொல்லிட்டார். இதெல்லாம் இருக்கும், மாற்றம் இருக்கிறது, மாற்றத்தினால்தான் சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ தீர்ப்பு சொல்லணும். தலைப்பு வந்து எதுல வாசிப்பது சுகமானது? நல்லா யோசிக்கணும். எதில் வாசிப்பது சுகமானது? சுகங்கிறது ஒரு வித்தியாசமானது. அது இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, சாப்பிட்டோம்னா நமக்கு பல்வேறு வகைப்பட்ட உணவு வகைகள் முன்னால இருக்கு. எதை நாம சுகமா ரசித்து சாப்பிடுவோம், எது நமக்கு ரொம்ப விரும்பி பிடித்திருக்கிறதோ அந்த உணவை சுகித்து ரசித்து சாப்பிடும். இங்க ரெண்டு வாசிப்பு இருக்கு. அதே மாதிரி ரெண்டு பலகாரம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு அச்சு புத்தக பலகாரம், டிஜிட்டல். எதை ரசித்து சுகித்து சாப்பிடுவார்? இந்த கான்சன்ட்ரேஷன் இந்த அந்த ஒரு பாயிண்ட்ல வரும். ஒருமுகப்படுத்தும் தன்மை, multi task, right? Multi task எல்லாருக்கும் இருக்கு. அந்த காலத்துல அதுக்கு பேரு ஒண்ணு சொன்னாங்க, தசாவதானி, நவ அந்த அவதானின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் முதுகுல அடிப்பாரு, ஒருத்தர் ஒன்னு ரெண்டு அடிப்பாரு, ஒருத்தர் பெல் அடிப்பாரு. அந்த தசாவதானி அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு சொல்லுவார். கரெக்டா ஒவ்வொன்னு சொல்லுவார். அது போல தசாவதானி மாதிரி இப்ப எல்லாருமே தசாவதானி ஆயிட்டோம் சார், அப்ப அதுக்கு இந்த டிஜிட்டல் தானே காரணம், அதுக்கு தானே நீங்க எல்லாரும் வாங்கணும். வாசிப்பது அப்படியா? அதை ரசிக்க வேண்டாமா? அந்த புஸ்தகத்தை எப்பவும் தூக்கிட்டு அலைய முடியாது, அது உண்மை. அது அதுல வந்து இந்த புத்தகங்களை வந்து சுமந்து செல்வதை விட கையில கொண்டு போறது இலகுவான. ஆனால் அதை ரசித்தது ஒரு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும், பொன்னியின் செல்வன். அந்த பொன்னியின் செல்வன் நாவல்ல நீங்க ரசிக்கக்கூடிய தன்மை இருக்கிறவரா இருந்தா என்ன செய்வாங்கன்னா, அந்த புத்தகத்தை ஆழ்ந்து வாசிக்க வேண்டும், தனியா உட்கார்ந்து. முதல் முறையாக அந்த குந்தவையை இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாரு கல்கி. அந்த அந்த பக்கத்தை படிச்சோம்னா, அந்த படித்த நேரத்துல அதை படித்து அதுல சேர்ந்து படிக்கும் போது நம்ம கண் முன்னால ஒரு குந்தவை வந்துடும். அந்த குந்தவை இருக்கக்கூடிய அந்த மாளிகை வந்துவிடும். அது சுகம். ஒவ்வொன்றையும் படிக்கும் போது அதை சுகித்து அனுபவிப்பது என்பது வேறு. நிறைய பேர் நிறைய அவர் சொன்னார், ஒரு கருத்து சொல்லும்போது அவரே சொன்னார், நான் புஸ்தகத்தை கொடுத்தேன்னா புது பொண்டாட்டி மாதிரி கொடுத்தோம்னா அதை அங்க அங்க கிழிச்சு எங்கேயோ கருவாட்டு பானைகள்லாம் வலிச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி. அந்த பிரச்சனை என்ன பிரச்சனை? அந்த வாசிப்பு உள்ளவனுக்கு புத்தகத்தை அடுத்தவர் தவறாக கையாளுவதே பிடிக்காது. பாதி பேருக்கு இப்ப அவர் சொல்றதுனால சொல்றேன், நானும் புக் வச்சிருக்கேன், நிறைய புக் வச்சிருக்கேன், யார்ட்டையும் கொடுக்க மாட்டேன்.
அந்த புத்தகங்களை யாரும் கொடுக்க முடியாது. என் பேத்தி எல்லாம் போய் எடுத்தா கூட எடுக்க விட மாட்டேன். மற்ற புத்தகத்தை எடுத்து கொடுத்து விளையாட கொடுக்கலாம், அதை கொடுக்க மாட்டேன். ஏன்னா இந்த பொன்னியின் செல்வன் புத்தகத்தை யாருக்கும் கொடுக்காம ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருப்பேன். ஏன்னா அது படிக்கிறதுல எனக்கு ஒரு சுகம் இருக்கு. புத்தகங்களை நேசிப்பவர்கள் அதை அவர்களுடைய பொக்கிஷமாக கருதுவார்கள். ரொம்ப எழுத வேண்டாம், கொஞ்சம் எழுதினாலே அந்த படிப்பதை நாம் வாசிக்க தொடங்கினோம் என்றால் அந்த வாசிப்பு அனுபவமான. இப்ப டிஜிட்டல்ல நிறைய வருது, இல்லைன்னு சொல்லல. திருக்குறள் அப்ப அறுநூத்தி பத்தொன்பது திருக்குறள், எந்த திருக்குறளை கேட்டாலும் அதை தந்துரும். தந்துருங்கிறது இல்லை, விடை சொல்லிவிடும். இப்ப இந்த நீட் எக்ஸாமு, இந்த பெரிய பெரிய காம்படிட்டிவ் எக்ஸாம் போகும்போதெல்லாம் இந்த கழுத்துல போட்டிருக்கிறது காதுல போட்டிருக்கலாம் புடுங்கி அனுப்புறாங்கன்னு சொல்லுவாங்க. அது எதுக்குன்னு நம்ம யோசித்தோம்னா அது உண்மை. எந்த சைடுல எந்த மைக்ரோபோன் எதுல வச்சிருக்க போறான்னு அவருக்கும் தெரியாது. முன்னால காலத்துல இன்டர்வியூக்கு போன உடனே இன்டர்வியூல முதல் கேள்வி கேட்பான், what is height of Mount Everest அப்படின்னா, எவரெஸ்ட் சிகரத்தின் உயரத்தை சொல்லுமா. நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அடின்னு சொல்லி அவருக்கு தெரியாது, நம்ம ஞாபகத்துல இருக்காது. அப்ப அதுக்கு தெரியாதுன்னு சொல்லுவான். இப்போ உள்ள பிள்ளைகள்கிட்ட கேட்டோம்னா கேட்ட அடுத்த நிமிஷம் பதில் வந்துடும். எங்க இருந்து? செல்போன்ல கேட்ட அவர் சொன்னது போல கூகுள்ல கேட்டாருன்னா கூகுள் உடனே பதில் சொல்லிடும். அது அதோட மட்டும் சொல்லாது, மவுண்ட் எவரெஸ்ட் இத்தனை அடி, அதுக்கு பக்கத்துல இருக்க கஞ்சன்ஜங்கா இத்தனை அடி, இதுக்கு பக்கத்துல இருக்கு கேட்டு இத்தனை அடி, எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிடும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இந்த நீட் எக்ஸாம் இப்ப காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு எதுக்காக எல்லாத்தையும் புடிங்கிட்டு அனுப்புறான்னா, ஏதாவது ஒரு சின்ன பொட்டு உள்ள இருந்தாலும் தான் அங்க எல்லா கேள்விகளுக்கும் பதில் வெளியே இருந்து சொல்லுவோம். அது நம்ம இந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்துல அழகா கமலஹாசன் அதை காட்டியிருப்பார். ஒண்ணுமே தெரியாட்டாலும் வெளியிருந்து ஒருத்தனை வச்சு ஈஸியா ஏமாத்திடலாம். அதனால வாசிப்பதை அனுபவிப்பது எப்படி? டிஜிட்டலா வாசித்தா அந்த அனுபவம் கிடைக்குமா? பஸ்ல போகும்போது படிக்கலாம். அந்த பஸ்ல போகும்போது எல்லாரும் கையில வச்சு படிக்காங்கன்னு சொன்னாரு, உண்மை. பஸ்ல போகும்போது படிக்கலாம். அது எதற்கு? பொழுது போக்குவதற்கு, லெஷரா இருக்கிறது. ஆனா லெஷரா இருக்கிறதுக்கு லெஷரா இருக்கிறதுக்கு பொழுதுபோக்குவதற்கு வாசிப்பது வாசிப்பதாகுமா? வாசிப்பது என்றால் என்ன? ஒரு முறை வாசித்தால் அது என்னாலும் மறக்காமல் மனதில் உரைக்க வேண்டும். அது எதுவாக இருக்கட்டும். நான் அதை சொல்றேன், அந்த காசியானந்தனுடைய கவிதை, நான் ஒரு தடவை அந்த புத்தகத்தை படிக்கும்போது குறியிட்டு வைத்த அந்த கவிதை தான், சிறகுகளை விரி பிறகு சிரி, அவ்வளவுதான் எழுதியிருந்தான். ஆனா அது மனசுல அப்படியே உறைந்து போகுது. ஏன் உறைந்து போகுதுன்னா அது அந்த அனுபவிக்கக்கூடிய. அப்ப ஒரு வாசிப்பை அனுபவித்து வாசிக்கணும்னா டிஜிட்டலா அது முடியுமா? இதுதான் கேள்வி. அல்லது அச்சு புத்தகத்துல முடியுமா? அப்ப அவர் சொல்லும்போது சொன்னாரு, நீ சார் அச்சு புத்தகத்தை வைத்துக் கொண்டிருக்கும் போதும் தேங்காய் வாங்கிட்டு வா, சட்னி அரைச்சிட்டு வான்னு சொல்லுவாங்களேன்னா, வாமா உண்மை. டிஸ்ட்ராக்ஷன் எல்லா இடத்துலயும் இருக்கும். அது டிஜிட்டல்லையும் இருக்கும், அச்சு புத்தகத்திலையும் இருக்கும். ஆனால் ஒரு அச்சு புத்தகத்தை வாசிக்க வேண்டும் என்று நினைத்து விட்ட பிறகு இந்த டிஸ்ட்ராக்ஷன் எல்லாம் இல்லாம போயிடும். எப்படின்னா, எங்கேயா தனியா நிறைய புத்தக வாசிப்பாளர்கள் தனிமை விரும்பிகள், கதவை பூட்டிக்கிடுவாங்க. ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு போய் கதவை பூட்டிட்டு வெளியே வராது. அந்த புத்தகத்தை முழுமையாக படித்து முடித்த பிறகுதான் வெளியே வரும். ஏன்னா எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கக்கூடாது. அது கான்சென்ட்ரேஷனை அதிகப்படுத்தும், அந்த ஒருமுகப்படுத்தும் தன்மை, மனசை ஒருமுகப்படுத்துறது அதுலதான் இருக்கு. இல்ல இது அச்சு புத்தகம் வரமுன்னால எப்படி இருந்ததுன்னா, நான் சொன்னது போல கதை சொல்லிகள் இருந்தாங்க. அதுக்கு பேரே, அது என்ன சொல்றான்னா, அதுக்கு பேரே என்ன சொல்றா, சொல்லுவதை சத்தமாக சொல்லுது. நம்ம பழைய மொழி ஒன்று உண்டு இல்லையா, கற்றலில் கேட்டலே நன்று. இன்னைக்கு வரைக்கும் அதெல்லாம் உண்மை. காலேஜ் கிளாஸ் எல்லாம் எதுக்கு நடக்குது, அது ஆன்லைன் கிளாஸா இருக்கட்டும் அல்லது பிசிக்கல் கிளாஸா இருக்கட்டும், எதுக்கு நடக்குதுன்னா, நீ படிப்பதை விட கேட்டுக்கொண்டிருந்தாயானால், ஐந்து தடவை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, பத்து தடவை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, அது அப்படியே மனசுல கொஞ்சம்னா, சாதாரண உதாரணமா நான் சொல்லுவது எல்லாத்தையும், எல்லா குழந்தைகள்டையும் ஒரு திரைப்பட பாடலை சொன்னோம்னா டகார்னு சொல்லிடுது. பாட புத்தகத்திலிருந்து ஒரு இலக்கியத்தை கேட்டா சொல்ல முடியல. என்ன வித்தியாசம்? அதை அது ரசித்து பார்க்கிறது, சுகித்து பார்க்கிறது. அப்போ எப்ப சுகித்து ரசித்து ஒரு வாசிப்பு அமைகிறதோ அங்க சுகம் இருக்கும். அது அச்சு புத்தகத்திலேயா டிஜிட்டல் புத்தகம், அது ஒரு பொழுதுபோக்குக்காக, தேவைகளுக்காக, பொழுதுபோக்கிற்காக பார்க்கக்கூடிய. அதுல நிறைய பாதிப்புகள் இருக்கு. அது சொல்லுச்சு, கண்ணாடி போட்டுட்டு சோடாப்படி கண்ணாடி போட்டு நிறைய பேர் அலையிறாங்க. அல்ல நிபுணன் சொன்னாரு, இல்ல இல்ல எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருந்து எல்லாம் படிச்சிருந்தா. இப்ப நான் சமீபத்துல டாக்டர் ஒருத்தர் பிளாஸ்டிக் சர்ஜன் நம்ம ராஜ்குமார் சார்கிட்ட கேட்கும்போது, நிறைய சின்ன குழந்தைகளை கூட்டி வருகிறார்கள். எதுக்கு? ஒபிசிட்டிக்காக. இந்த உட்கார்ந்துக்கிட்டே இந்த டிஜிட்டலா இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்ன திங்கன்னு தெரியாம தின்னுக்கிட்டு இருக்கும், அது ஒபிசிட்டி ஆயிடுது. அப்ப அந்த அச்சு புத்தகங்களை படிக்கும்போது இல்லாத கஷ்டங்கள் நிறைய இருக்கு கண்களுக்கு. அந்த எலக்ட்ரிக் மீடியா அந்த பார்க்கும்போது அந்த சைட்ல இருந்து எப்படியோ அதுல இருந்து வர வரக்கூடிய கதிர்கள் அது பாதிப்புகளை ஏற்படும். அப்ப சுகம் என்றால் என்ன? இது அச்சு புத்தகத்துல இருக்கு, இது வருமா? கண்ணை பாதிச்சிருமா அந்த அச்சு புத்தகம்? நிச்சயமா பாதிக்காது. அப்ப அந்த அச்சு புத்தகங்களை படிக்கும்போது ஒரு சுகம் இருக்கும், அது அப்படியே மனசுல ஏறும். அப்ப வாசிப்பது முக்கியம். அது இப்படியும் வாசிக்கலாம், அப்படியும் வாசிக்கலாம். சுகமாக வாசிப்பது என்றால் அது அச்சு புத்தகத்தின் வாயிலாகவே கிடைக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.